ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு உருட்டு உருட்டு மூவி. டைட்டிலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் மூவியும் இருக்குது. ஸோ சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருக்கீங்க, எல்லாருக்குமே தெரியும்ல, நல்லாயிருக்கு. So I'm enjoyed really. And producer sir, ரொம்ப thank you so much. And director sir, thank you. எனக்கு இந்த நான் எப்பவுமே சாங் தான் பண்ணியிருக்கேன், பட் இதில் வந்து ஒரு கேரக்டரோட சாங்கும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. அண்ட் என்னோட நடித்த கோஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து ஒரு முகம் சுளிக்காமல் எல்லாருமே ஒரு ஈகோ இல்லாமல் பண்ணியிருக்கோம். அதனால தான் இவ்வளோ அழகாக வந்திருக்கு அவுட்புட். ஸோ எல்லாருக்குமே thank you so much. So தேட்டரில் போய் பாருங்கள், மிஸ் பண்ணாமல். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி உருட்டு உருட்டு மூவியோடைய ஆடியோ லான்ச்சில் இருக்கோம். அண்ட் ரொம்ப ரொம்ப thank you சொன்னால் first and producer and director Bhaskar sir and producer சாருக்கு தான் thank you சொல்லணும். ashmitha சொன்ன மாதிரி கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு ஈகோ இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க பொண்ணுங்க பொண்ணுங்க வந்து செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நார்மலாக. ஸோ நாங்கள் ஒரு 20 டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, including heroine, welcome to Tamil industry, heroine and நாங்கள் கோ ஆர்டிஸ்ட் 3 பேரும், சுகிமா அண்ட் ashmitha, நான், ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா, எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சிஸ்டர்ஸ் பாண்டிங் இருந்தது எங்களுக்கு இந்த மூவியில். ரித்து வந்து ஹீரோயினாக இருந்தாலும் எங்கள் கூட வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் மெயின்டைன் பண்ணாங்க. அண்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஹீரோயினுக்கு வந்து welcome பண்ணுறேன், welcome. And இந்த சாங்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒர்க் பண்ணும்போதும் சரி, இப்போ பார்க்கும்போதும் சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் தீனா மாஸ்டருக்கு நான் ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும். Thank you so much master. And special thanks director sir and producer sir. கண்டிப்பாக இந்த மூவி தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது ஃபேமிலியோடு வந்து தேட்டரில் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். Thank you, thank you all.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர், முழு பேர் சின்னாளப்பட்டி சுகி. திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிற சின்னாளப்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் கிட்டத்தட்ட 15 வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நிறைய வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கேன். இடையில நான் இப்போ சார் கூட, டேரக்டர் கூட படம் பண்ணும்போது, வேற ஒரு படம் பண்ணும்போது சொன்னார், நான் படம் பண்ண உங்களை கூப்பிட்றேன்னு சொன்னார். ஆனால் மனுஷா கோயில ட்ரெஸ்ஸை போட்டு என்னை ஆட விட்டாருங்க. ஆனால் மாஸ்டர் ஒத்துழைச்சார். வெஸ்டர்ன் காஸ்டியூமும் எனக்கு காஸ்டியூம் செட் ஆகலை, நான் எப்பயுமே சாரியில் தான் இருப்பேன், நீ ஆடுமா, ஏதோ உனக்கு வர்றதா பண்ணுமா அப்படின்னாரு. எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் கூட நடித்தவங்க எல்லாருக்கும் நன்றி. ஜாம்பவான்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you.
அனைத்து பெரியவர்களுக்கும் வணக்கம். டைரக்டர் சார் வந்து என்னை பார்க்கும்போது கீக்கிற மாதிரி ஒரு சாங் எழுதணும்ப்பா அப்படின்னாரு. கீக்கிற மாதிரியா அப்படின்னு, இல்லை டாரா கீக்கிற மாதிரி அப்படின்னு. சார் இதே நல்லா இருக்கு, இதே வச்சுக்கலாம், டாரா கீச்சு விட்டா மனசை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான் அந்த சாங்கு. ஸோ இந்த அளவுக்கு இவ்வளோ பிரம்மாண்டமாக வரும்னு நான் எதிர்பார்க்கல. 35 வருஷமாக நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி தான் எனக்கு பிறந்த நாள். ஸோ அந்த பாட்டு இப்போ பிறந்திருக்கு. ஸோ இதன் மூலமாக நீங்கள் எல்லோரும் எனக்கு வாய்ப்பு தரணும்னு கேட்டுக்கிறேன். பெரியவங்களுக்கும் வணக்கம், நன்றி. வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கும் ப்ரொடியூசருக்கும் நன்றி.
ஸோ அவங்க சொன்ன மாதிரி தான் தமிழ் வரும், ஆனால் கொஞ்சம் அங்கே இங்கே தப்பு பண்ணால் மன்னிச்சுக்கோங்க. So to all the respected guest, family and friends, அனைவருக்கும் நன்றி ஃபார் பீயிங் here. உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் டைம் எடுத்து நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, அதே பெரிய விஷயம். ஸோ எல்லாருக்குமே நன்றி. And to all my, especially my mum and dad, இங்கே வந்திருக்காங்க all the way from Bangalore எனக்காக. ஏன்னா பீயிங் my first movie, அவங்கள இல்லாமல் நான் இங்கே நின்று பேசியிருக்க மாட்டேன், இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். So thank you so much and கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். அண்ட் டிரெக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸாக என்னை நம்பி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு பெரிய ஒரு கனவு. இங்கே நான் நின்று பேசுகிறேன்னா it's a very big thing for me. ஏன்னா பெங்களூர்லேருந்து இருந்து ஐடி வேலை பண்ணி எங்கேயோ ஃபோன் வந்து ஹீரோயினா பண்ணுறியம்மான்னு ஒரு கால் வந்துச்சு, வாழ்க்கையை மாற்றுச்சு. இப்போ உங்கள் முன்னாடியே நிற்கிறேன். ஸோ உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நான் எங்கேயும் போக போகிறது இல்லை. ஸோ இந்த கோ ஆர்டிஸ்ட் அப்புறம் எல்லோரும் ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. And to all my technician, directors, associates, cameraman and Raji அக்கா especially, and Lakshman sir, then Deena master, Mottarajendran sir, Prakash master, அனைவருக்குமே ரொம்ப நன்றி. என்னை ஆக்டிங் சொல்லி கொடுத்து கேமரா முன்னாடி நின்று என்னை அவ்வளோ அழகாக பண்ண வச்சு ஆக்டிங் சொல்லியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே thank you. Media and press, உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை எனக்கு. ஸோ கீப் மீ ஆஸ் உங்கள் தமிழ் பொண்ணு, ஏற்றுக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மூவி பாருங்கள். எவ்வளோ சந்தோஷமாக நம்ம இந்த மூவி பண்ணுமோ அவ்வளோ சந்தோஷம் நீங்கள் பார்க்கும்போது கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. And thank you so much.
ஜாம்பாவன்களுக்கும் நன்றி, டைரக்டர் சாருக்கு நன்றி, ப்ரொடியூசர் சாருக்கு நன்றி. என்னை இவங்களோடு சரிசமமாக அமர வைத்த டைரக்டர் பாஸ்கர் சாருக்கு மீண்டும் ஒரு நன்றி. ஊடகம் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும், எங்கள் அண்ணன் எங்கள் ஊர் தலைவர் KPN Mahesh sir அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என் நன்றி தெரிவித்துக்கிறேன். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு டைரக்டர் வந்து சொன்னார், அண்ணே நடேசண்ணே நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னாரு. ஏன் சார் நானே தான் நடிக்கணுமா அண்ணே? ஆமாம், அது வயசான கேரக்டர், நான் 40 வயசானவன் தானே அப்படின்னு. இல்லைண்ணா அது நீங்கள் நடிங்க, அதில் அந்த ஹீரோயினி பொண்ணு தான் உங்களுக்கு நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு.
அந்த பொண்ணு என்னை டப்பிங் பேசும்போது எனக்கு அந்த டைரக்டர் சொல்லி கொடுத்து வரல. உடனே அந்த பொண்ணுக்கு ஃபோன் அடிச்சு, ஏம்மா அதுக்குமா சரியாக பேச மாட்டேங்கிறாருமா, கொஞ்சம் பேச வைம்மா அப்படின்னா. அந்த பொண்ணு ஹாய் டார்லிங். அம்மா என்னம்மா எங்கம்மா நீ டார்லிங்? சார் இருக்கு சார், பேசுங்க சார் டார்லிங், பேசுங்க டார்லிங். அப்புறம் பேசுகிறேன், பத்தியா பத்தியா இப்போ பேசுகிற பத்தியா, இப்போ பேசுகிற பத்தியா அப்படின்னாரு டைரக்டர். ஆனால் நல்ல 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 கேரக்டர் கொடுத்துருக்காரு. மிக்க நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.